திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பழைய தர்மராஜா கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் நாராயணன், வயது 48. இவர் திருவள்ளூரில் உள்ள அரசு மருத்துவமனை கல்லூரியில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில்தான் வீட்டின் அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்து வரும் மகன் மற்றும் மகளுக்கு மதிய உணவு வழங்கிவிட்டு நாராயணனின் மனைவியான பிரசாந்தி, வயது 37 என்பவர் தர்மராஜா கோவில் ரயில் தண்டவாளம் அருகில் சிறிய பாலத்தின் கீழ் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர்கள் தனது கழுத்தில் அணிந்திருந்த 5 சவரன் தாலி சங்கிலியை பறித்து மின்னல் வேகத்தில் பறந்ததாக காவல் நிலையத்தில் பிரசாந்தியும் புகார் கொடுத்தார். புகாரின் பேரில் டிஎஸ்பியான விக்னேஷ், இன்ஸ்பெக்டரான மதியரசன் ஆகியோர் அந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு மேற்கொண்டனர். இதில் அங்குள்ள சிசிடிவி கேமராக்களில் வழிப்பறி போன்ற எந்த நிகழ்வும் நடக்காததால் பிரசாந்தியிடம் போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவருக்கு பணம் தர வேண்டும் என்பதற்காக திருத்தணி கவரை தெருவில் உள்ள விநாயகர் ஜுவல்லர்ஸ் என்ற அடகு கடையில் 1,30,000 ரூபாய்க்கு தனதுடைய நகையை பிரசாந்தி அடமானம் வைத்து பணம் வாங்கியதும் அதனை மறைக்க வழிப்பறி சம்பவம் நடந்தது போல அவர் நாடகமாடியதும் தெரிய வந்தது. இதையடுத்து 3 மணி நேரத்திற்கு மேலாக போலீசாரை அலைக்கழித்த பிரசாந்தியை காவல்துறையினர் எச்சரித்து அடகு வைத்து பெற்ற பணத்தை மூலம் மீண்டும் நகையை மீட்டு அவரிடம் கொடுத்து அனுப்பியும் வைத்தனர்.